Hi friends, welcome to Cine Trends three point zero. எனக்கு பாடி டிமாண்ட் அதிகம், ரூமுக்கு வா காட்டுறேன். தொகுப்பாளினி படு மோசமாக பேசிய bailwan Ranganathan. முந்தானை முடிச்சு என்ற படத்தின் மூலம் வைத்தியராக அறிமுகமானார் நம்ம bailwan Ranganathan. நடிகராக மட்டுமல்லாமல் சினிமா பத்திரிகையாளராகவும் இருக்கிறார். சொந்தமாக யூடியூப் சேனல்களும் நடத்தி வரும் இவர் நடிகர் நடிகைகள் குறித்து அவர்களின் அந்தரங்க விஷயங்கள் குறித்தும் அடிக்கடி யூடியூபில் பேசி வருகிறார். இந்த நிலையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த பயில்வான் ரங்கநாதனிடம் பழைய நடிகர் நடிகைகள் அந்தரங்க விஷயங்கள் தற்போது பேசுவது அவர்களின் குடும்ப வாழ்க்கையை பாதிக்காதா? அவர்களின் வாழ்க்கை எப்படி போனா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு காசு வந்தா போதுமா என கேள்வி எழுப்பினார் அந்த தொகுப்பாளினி. இதற்கு பதிலளித்த bailwan Ranganathan, என்னை பற்றி என் ரசிகர்களுக்கு நன்றாக தெரியும். நான் எதையும் ஆதாரம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பாக்யராஜ் போன்ற நல்ல மனிதர்கள் தான் என்னை சினிமாவில் வளர்த்து விட்டார்கள். இதனால் சினிமாவில் உள்ள சாக்கடைகளை அகற்ற வேண்டும் என்பதற்காக இப்படி பேசுகிறேன் என்றார். இதைத் தொடர்ந்து தொகுப்பாளினி, இந்த சாக்கடையில் தான் நீங்கள் வளர்ந்தீர்கள் என மறந்து விடாதீர்கள் என்று பேச இருவருக்கிடையே வாக்குவாதம் முற்றியது. ஒரு கட்டத்தில் டென்ஷனான பயில்வான், என் வெயிட்டுக்கும் என் உடம்புக்கும் எட்டி மிதிச்சேன் சட்னி ஆயிடுவேன் என்று சொல்ல தொகுப்பாளினி, முன்புதான் நீங்கள் பயில்வான், இப்போது நீங்கள் செத்த பயில்வான் என்றார். இதனால் கோபத்தின் உச்சிக்கு சென்ற bailwan Ranganathan, என் பாடி டிமாண்ட் அதிகம், ரூமுக்கு வா, நான் பயில்வானா இல்லையா என காட்டுறேன் என்று படுமோசமாக பேசினார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. பொதுவெளியில் பெண்ணிடம் மோசமாக பேசிய பயில்வான் ரங்கநாதனை நெட்டிசன்கள் திட்டி தீர்த்து வருகின்றனர். இதேபோல் இதற்கு முன்பு யூடியூப் சேனலில் பேசிய bailwan Ranganathan, எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டங்களில் கதாநாயகிகள் தனித்தனியாக இருப்பார்கள். அதேபோல் கவர்ச்சி நடிகையான சில்க் சுமிதா, ஜோதி லட்சுமி, அனுராதா, ஜெயமாலினி, டிஸ்கோ சாந்தி போன்ற நடிகைகள் ஐட்டம் பாடலுக்கு நடனம் ஆடுவார்கள். இதனால் ஐட்டம் பாடல் என்று படத்தில் தனியாக பாடல் இருக்கும். ஆனால் மலையாள நடிகைகள், மாடல் அழகிகள் சினிமாவில் படையெடுத்ததை அடுத்து கதாநாயகிகளே கவர்ச்சி காட்டத் தொடங்கிவிட்டனர். தனியாக கவர்ச்சி டான்ஸ் எதுக்கு, நாங்களே கவர்ச்சி காட்ட ரெடி, காசு கொடுத்தால் போதும் என்றனர். இதனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஹீரோயின்களே ஐட்டம் பாடலுக்கு நடனம் ஆடுவதால் கவர்ச்சி நடிகைகளுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இதனால் கவர்ச்சி நடிகையாக இருந்த அனுராதா, ஜோதி லட்சுமி போன்றோர் பிழைப்புக்காக சீரியலில் நடிக்கத் தொடங்கிவிட்டனர். பிகினி உடையில் வர வேண்டும் என்றாலும் சரி என்றார்கள். பாதி உடலை காட்ட வேண்டும் என இயக்குனர் என்ன சொன்னாலும் எல்லாத்துக்கும் சரிங்க, காசு கொடுத்தால் போதும் என்றார்கள் கதாநாயகிகள். நடிகைகளுக்கு தன் நடிப்பின் மீது இருந்த நம்பிக்கை போய்விட்டது. தனது தசையின் மீது நம்பிக்கை வைத்து பட வாய்ப்புகளை தேடுகிறார்கள். உடலை காட்டுவதால் மட்டும் ஒரு நடிகை புகழை எட்டிவிட முடியாது. அதற்கு பல நடிகைகள் உதாரணமாக இருக்கிறார்கள். சாவித்திரி, பத்மினி போன்ற நடிகைகள் நடனம் ஆடினாலும் அதில் ஆபாசம் இருக்காது.
கவர்ச்சி என்பதை குடும்பத்தோடு பார்க்கலாம். ஆனால் ஆபாசத்தை குடும்பத்தோடு பார்க்க முடியாது. முகம் சுளிக்கும் வகையில் இருக்கும். இதனால் ஆபாசத்திற்கும் கவர்ச்சிக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆனால் தற்போது கவர்ச்சி மட்டுமல்ல, ஆபாசமாக நீச்சல் குள காட்சிகளில் உடலை காட்டி நடிப்பதால் கதாநாயகிகளுக்கு மரியாதை இல்லாமல் போய்விட்டது என யூடியூப் சேனலில் பயில்வான் பேசியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற சினிமா மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.